பிளவுஸ் ரொம்ப ஃபிட்டிங்காக இருக்கணும் அப்படின்னா பின்பக்க கிளாத்துடைய அகலம் ரெண்டாக மடிச்சு போட்டதுக்கு அப்புறமா நம்ம மார்க் பண்ணுறோம் இல்லைங்களா, அதாவது உடம்புடைய அகலம், அது வந்து உடம்புடைய மெஷர்மெண்ட்டை நாலாவது வகுத்து வர ஆன்சர் கூட லோ நெக்குக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணும்பொழுது எந்த ஒரு லூஸ் அலவன்ஸுக்கும் நீங்கள் cloth வந்து நீங்கள் அளவு வந்து நீங்கள் ஆட் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. நாலாவது வகுத்து வர ஆன்சராக அப்படியே நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். இதுவே டீப் நெக்குக்கு நீங்கள் மார்க் பண்ணும்பொழுது உடம்புடைய மெஷர்மெண்ட்டை நாலாவது வகுத்து வர ஆன்சர் கூட கால் இன்ச் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் மிடில் நெக்குக்கு மார்க் பண்ணும்பொழுது உடம்புடைய மெஷர்மெண்ட்டை நாலாவது வகுத்து வர ஆன்சர் கூட அரை இன்ச் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இதுவே நீங்கள் போட் நெக் மார்க் பண்ணும் பொழுது உடம்புடைய மெஷர்மெண்ட்டை நாலாவது வகுத்து வர ஆன்சர் கூட முக்கால் இன்ச் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணி மார்க் பண்ணிக்கலாம். இதுவே காலர் நெக்குக்கு நீங்கள் மார்க் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் உடம்புடைய மெஷர்மெண்ட்டை நாலாவது வகுத்து வர ஆன்சர் கூட ஒரு இன்ச் மட்டும் ஆட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணும் பொழுது ப்ளவுஸ் வந்து ரொம்ப ஃபிட்டிங்காக இருக்குங்க. இப்போ உங்களுடைய உடம்பு அளவு முப்பத்தி நாலுன்னு வைங்க. முப்பத்தி நாலு நாலால் வகுத்தீங்கன்னா எட்டரை இன்ச் வரும். இந்த எட்டரை இன்ச் கூட தான் நீங்கள் இந்த கால் இன்ச், அரை இன்ச், முக்கால் இன்ச், ஒரு இன்ச் இந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி மார்க் பண்ணணும். வாழ்க வளமுடன்.